தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் முழு படம். சரீரத்தை கொலை செய்து அதன் பின்பு அதிகமாக ஒன்றும் செய்ய திராணி இல்லாதவர்களுக்கு பயப்படாதிருங்கள். கொலை செய்த பின்பு நரகத்திலே தள்ள வல்லமை உள்ளவருக்கு பயப்படுங்கள். ஆம், அவருக்கே பயப்படுங்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம் ஐந்தாவது வசனம். இன்றைய தினம் இதை குறித்து நாம் தியானிப்போம். இங்கே நமக்கு ஒரு உதாரணம் கொடுத்துருக்குறாங்க. என்னோட கையில் ஒரு பென் இருக்குது. இப்போ இந்த பெண்ணோட மூடியை நம்ம கழட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் இது பேனான்னு நம்ம சொல்ல முடியாது, சரிங்களா? சரி, இப்போது அடுத்து இதில் இருக்கிற இந்த முக்கியமான எழுதக்கூடிய இந்த மை இருக்கக்கூடிய இந்த பகுதியை நம்ம என்ன பண்ணிட்டோம், கழட்டிட்டோம். அதை என்ன பண்ணுறேன், நான் கீழே வச்சிடுறேன். சரி, இப்போது அதனுடைய பின்னாடி இருக்கிற கேப், மேலே இருக்கிற அந்த பகுதி மட்டும்தான் இதில் இருக்குது. அப்புறம் இதனுடைய மூடி, இதை வச்சு நம்ம என்ன பண்ண முடியாது, எழுத முடியாது. இன்னும் சொல்லப்போனால் இதை நம்ம ஒரு பேனான்னு சொல்ல மாட்டோம். உடஞ்சி போணுச்சு, உதவாதது, ஒன்றுமே இல்லை, இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறது, பயன்படுத்த முடியாது அப்படின்ற வார்த்தைகளை நாம் பயன்படுத்துவோம். இதுக்குள்ளே நம்ம கழட்டணும் இல்லையா, அந்த மை இருக்கக்கூடியதை, இதை எடுத்து நம்ம திரும்பவும் என்ன பண்ணலாம், போட்டுடலாம். இப்போது இதை லாக் பண்ணியாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இந்த பேனாவை பார்த்து, இப்போது இந்த பேனாவை பார்த்தீங்க அப்படின்னா எழுதக்கூடிய ஒரு பேனாவாக மாறிவிட்டது. இதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே என்ன இல்லை, ஒன்றுமே இல்லாமல் இருந்துச்சு. இதே போல தான் மனிதனுடைய இயல்பும் அப்படின்றத பார்க்குறோம். இந்த நெபேஷ் அப்படின்னு சொல்லுவாங்க எபிரேய வார்த்தையில். இது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு முழு மனிதனை குறிக்கக்கூடிய ஆத்துமா என்ற சொல்லுக்கு பொருளுடையது என்பதை நாம் பார்க்கின்றோம். ஆம், நம்மளையும் தேவன் அவ்விதமாகவே படைத்திருக்கிறார் என்பதற்கு இது ஒரு சான்று. நான் உங்களுக்கு இந்த பேனா மூலியமாக நான் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் பல விஷயங்களை நீங்கள் என்ன பண்ணலாம், ஆராய்ச்சி செய்து பார்க்கலாம். உங்கள் வீட்டில் ஒரு ஃபேனாக இருக்கட்டும், இல்லை பைக்காக இருக்கட்டும், இல்லை நீங்கள் பயன்படுத்தக்கூடிய மற்ற பொருட்களாக இருக்கட்டும், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அது எல்லாத்தையும் தனித்தனியாக பிரிச்சுட்டிங்க அப்படின்னு சொன்னால் அது ஒரு முழுமை பெற்ற ஒரு பொருள் கிடையாது அப்படின்றத நம்ம புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி என்று சொன்னால் மனிதர்களாகிய நீங்களும் நானும் தனித்தனியாக, கையை தனியாக, கால் தனியாக, தலை தனியாக இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு முழு மனிதர்கள் கிடையாது என்பதை நம்ம பார்த்தோம். நேற்று இதை குறித்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். அப்படி என்று சொன்னால் இன்னைக்கு வசனம் சொன்னது போல வெறும் சரீரத்தை மாத்திரம் கொல்றவங்களுக்கு பயப்படாமல் தேவனுக்கு பயப்படணும். அவர் என்ன பண்ணுவார்னா ஒட்டுமொத்த சரீரத்தையும் நரகத்தை தள்ள வல்லமை அவருக்கு மட்டுமே இருக்கிறது. அவர் இந்த வசனம் எதை பற்றி பேசுனா, இந்த உலகத்தினுடைய நார்மல் டெத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு சம்பவம். ஆனால் தேவன் நரகத்துக்கே தள்ளக்கூடிய ஒரு வல்லமை உள்ளவர் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அப்படி என்று சொன்னால் இந்த மனித இயல்புல நம்மளை தேவன் என்ன பண்ணியிருக்கிறாங்க? நேர்த்தியாக படைத்திருக்கிறார். நாம் தனித்தனி உடல் கூறுகளை வச்சிருந்தோம் அப்படின்னா நாம் முழு மனிதர்கள் அல்ல. நாம் எல்லா உடல் பாகங்களையும் கொண்டு அதனுடைய கூறுகளை கொண்டிருந்தால் மாத்திரமே நாம் ஒரு முழு மனிதர்கள் என்பதை குறித்து இங்கு நமக்கு குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். தேவன் நமக்கு உயிர் சுவாசத்தை கொடுத்து நம்மளை ஆத்துமாவாக, அதாவது ஜீவனுள்ள ஆத்துமாவாக உயிர் பெறச் செய்திருக்கிறார் என்று சொன்னால் அவருக்கு உண்மையாக வாழ்ந்து இந்த மனிதனுடைய இயல்பை நாம் புரிந்து கொண்டு தேவனை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாகவும் சரீரத்திற்கு தீங்கு விளைவிக்கக்கூடியவர்களை குறித்து நாம் கவலைப்படாமல் ஒட்டுமொத்த சரீரத்தையும் நரகத்திற்கு தள்ளக்கூடிய வல்லமை உள்ள தேவனுக்கு நாம் பயந்து அவரை மகிமைப்படுத்தி நம்மை உயிர்ப்பிக்கிறவருக்கு நன்றி செலுத்துவோமாக. இன்றைக்கான மருத்துவ செய்தி, பாலக்கீரை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வைட்டமின் சி இருக்குது, வைட்டமின் ஏ அதிகமாக இருக்குது, மக்னீசியம், இரும்பு சத்து அப்படின்ற சத்துக்கள் இதில் அதிகமாக நிறைந்திருக்கிறது. இப்படிப்பட்ட சத்துக்கள் இதில் அதிகமாக இருக்கிறதுனால புற்றுநோய் வருவதை தடை செய்கிறது அப்படின்றத பார்க்குறோம். இரத்த சோகையை சரி செய்து கொடுக்குது அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அநேகருக்கு கவலையே சொட்டை விழுவும், அதை பற்றி ரொம்ப கவலைப்படுவாங்க. ஆனால் இந்த பாலக்கீரை தொடர்ந்து சாப்பிட்றதுனால நமக்கு முடி வளர்ச்சி நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த பாலக்கீரையை வாரத்திற்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை மூணு முறையாக நம்ம சாப்பிட்டு புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கு என்ன பண்ணலாம்? பாதுகாப்பாக நாம் இருப்போம். தேவனை மகிமைப்படுத்துவோம். ஆமென்.